பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வைகாசி 10ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கே பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி. அடுத்தது 24 வைகாசி அமாவாசை திதி வருகிறது. இந்த வைகாசி மாத கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. சனி பகவான் தனது இன்னொரு ராசியான கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. எந்த ஒரு ராசிநாதனும் ராசியில் வந்தால் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசியில் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, கொஞ்சம் திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியாச்சே. முதல் 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்றது ஒரு கணக்கு. சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ரெண்டாம் இடத்த அதிபதி 2இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாத கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே என்னன்னா, இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. 5ஆம் இடம் ஸ்தான பலம். அதாவது 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 5ஆம் இடம் ஸ்தான பலம். பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகலும்.
சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு மாறுவீர்கள். பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டில் கூட படிக்க வைக்கணும்னா வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடம் அற்புதமாக இருக்குது. பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் என்ன ஒரு பிளஸ்ஸிங் அப்படின்னா, சுக்கிரன் 24 நாட்கள் ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் 5 குடையவன் இருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நீங்கள் உங்கள் அபிலாஷை என்னவோ நிறைவேறப் போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்களை பொறுத்தவரையிலையும் குருவும் சுக்கிரனும் ஒன்றா இணைஞ்சிருக்கார். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார். இந்த கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியனில் இருந்து நடிகர் நடிகர்கள் வரைக்கும் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அரசு கருவூலம், வங்கி, நகைக்கடை, துணிக்கடை உரிமையாளர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் கூட இந்த மாதத்திலிருந்து ஒரு பொற்காலம் ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த இன்டீரியர் டெக்கரேஷன்னு சொல்லுவாங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, கலை நுணுக்கங்கள் செய்யக்கூடியவர்கள், கலை ஆர்வம் உடையவர்கள், இவங்களுடைய தேடல்கள் என்பது வசப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதி சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு கட்டத்துக்கு வருவார். இருந்த போதிலும் 7ஆம் வீட்டை குருவும் பார்க்கல, சனியும் பார்க்கல, அப்போ பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறார். இதற்கு மாறாக 8ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அது சனிக்கு சூரியன் ஆகாது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது என்ன அப்படின்னாக்கா, ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியனுக்கு சனி ஆகாது என்பதால் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கும் சரி, அரசியல் பிரமுகர்களுக்கும் சரி, உங்கள் தந்தைக்கும் சரி, சில இடர்பாடுகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. உங்களுக்கும் ஒரு அசிங்க அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பண வரவு என்பது இருக்கும், உங்களுக்கு தேடல்கள் என்பது இருக்கும். இருந்தாலும் அதை தாண்டி உங்களால் உங்களுக்கு சில பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், இடர்பாடுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இந்த 9ஆம் இடத்துல கேது இருந்து இது நாள் வரைக்கும் கெடுத்திருந்தார். தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது. இப்போ தந்தைக்கு அதற்கு நேர்மாறாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. தந்தையால் நல்லது நடக்கும், அவருக்கும் நல்லது நடக்கும், உங்களுக்கு பாக்கிய நிறைவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். பாக்கிய நிறைவுகளை பெறப்போகிறீர்கள். 5ஆம் இடம், 9ஆம் இடம், ராசி, இந்த 3 இடத்த குரு சம்பந்தப்பட்டாலே உங்களுக்கு 100% வெற்றி தான் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 1ஆம் இடத்துல குரு பார்க்குறார், 5ல் குரு இருக்கார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். இதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் துலங்குதல். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படும். அதாவது இப்போ பிரிவுகள் என்பது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கலாம். போய் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, குடும்பத்தில் உறவினர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். பொருளாதாரத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு சாதிக்க போகிறீங்க. சொந்தமாக கடை கண்ணி இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு வியாபாரம் சூடு பிடிச்சி ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பொருளாதார தரம் உயரப்போகிறது, வாழ்வாதாரம் உயரப்போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்குமா அப்படின்னா 2ல் சனி இருக்கிறதால கொஞ்சம் குடும்பத்தில் கலவரம் நிலவரமாக தான் இருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். நீங்கள் போகிற இடம் பூரா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். எதிர்ப்புகள் கிளம்பும். சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க, வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துக்கிறீங்க, தொழில் பண்ணுற இடத்துல சூதனமாக நடந்துக்கிறீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் ஓஹோன்னு இருந்தாலும் ஒரு 6 நாள் சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது.
இந்த 6 நாட்கள் என்பது மாத ஆரம்பத்தில் வைகாசி 2, வைகாசி 3, வைகாசி 4, மாத இறுதியில் வைகாசி 29, வைகாசி 30, வைகாசி 31 ஆகிய 6 தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, உங்களுக்கு பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் நம்ம சொல்கிறோம், வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களை கூட பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். எதுக்கு? வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகி அப்புறம் வேலைக்கு போகிறது லேட்டாகும், அங்கே மேனேஜர்கிட்ட திட்டு வாங்க வேண்டியிருக்கும். எதுக்கு? அது வாடகை வண்டின்னு வைங்க, அது ரிப்பேர்னால் அழைத்து கழட்டி விட்டு வேறு வண்டி போயிட்டே இருக்கலாம். சொந்த வண்டியாக இருந்தால் அப்படி விட்டு போக முடியாது, அதை ரிப்பேர் பண்ணியில் எடுத்துகிட்டு போகணும். அதனால் சொந்த வண்டி வாகனங்களை இந்த 6 நாளும் பயன்படுத்தாதீர்கள். எச்சரிக்கையாக இருங்க. வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்து குரு பல அற்புதங்களை செய்ய போகிறார். குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து விஷயங்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், டெக்னீஷியன்கள், நடிகர் நடிகைகள், producers, financiers, editor, assistant director யாராக இருந்த போதிலும் பல அற்புதங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துக்குங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் உங்களுக்கு. பாருங்க, 3ஆம் இடத்து ராகு பல அற்புதங்களை செய்ய போகிறார். ராகு 3ல் இருக்கு, கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். உள்நாட்டில் இருந்தாங்களும் அனுகூலம்தான். சம்பாத்தியம் ரெட்டிப்பு சம்பாத்தியம் பெற்றுத்தரும். கம்யூனிகேஷன் பாகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஸ்கில்லாக ரொம்ப நல்லா பெரிய சம்பாத்தியம், பெரிய புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அற்புதமான காலகட்டம். ஏழரை சனின்னு பயப்படாதீங்க. குரு சாதகமாக இருக்கிறார். குரு உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார். 159 லிங்க் இருக்கிறதால இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அற்புதமான ஒரு மாதம். பல சாதனைகள் படைக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு ஒரு திருப்பு முனையான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.